ஹாய், என்னோடய வீடியோ எல்லாமே ஆழ்மனம் அண்டு god இதை பற்றி தான் இருக்கும். இதில் நான் ஆழ்மனம் அண்டு மனசில் வர தாட்ஸ் பற்றி தான் மோஸ்ட்லி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, உங்கள் மனசை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அதில் உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது உங்களுக்கு பயமோ துன்பமோ தரக்கூடிய தாட்ஸ் வந்தால் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்றத தான் நான் சொல்லியிருப்பேன். அப்படி நெகட்டிவ் தாட் வந்தால் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உடனே உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சி தரக்கூடிய ஏதாவது ஒரு தாட்டை நினச்சிக்கோங்க அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்கள் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன். பட் இது எல்லாராலும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் மனசை வாட்ச் பண்ணுவாங்க, அதில் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் அப்படி வாட்ச் பண்ணும்போது நெகட்டிவ் தாட் வரும்ல, அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உடனே பாசிட்டிவ் தாட்டை கொண்டு வர அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட மனசு அவங்கள உடனடியாக பாசிட்டிவாக திங்க் பண்ண விடவே விடாது. ஏன்னா அது அவங்களோட ரெகுலரோட ப்ராக்டிஸ் அப்படி தான் இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு நல்ல வீடு, செப்பரேட் வீடு வாங்கணும் அப்படின்றத ஒரு தாட் அவங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கிங்களேன், அது பாசிட்டிவ் தாட்டு. அந்த டைமில் உடனே நெகட்டிவ் தாட்டு அவங்களுக்கு வரும், அதெல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா உன்னோட சேலரி ரொம்ப கம்மி, நீ எப்படி அதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும். அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த நெகட்டிவ் தாட்டை நிறுத்த ட்ரை பண்ணிவிட்டு பாசிட்டிவ் தாட்டை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு மனசு விடவே விடாது, கண்டினியூவாக நெகட்டிவாகவே திங்க் பண்ண ஆரம்பிக்கும். இதுதான் அவங்களோட மேஜரான ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். சரி, இதை எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் நெகட்டிவ் தாட்டு வரும்பொழுது உடனடியாக அதை பாசிட்டிவாக தாட்டை மாற்ற முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அது உங்களால் முடியாது. ஏன்னா வேறு தாட் வர உங்களுக்கு மனசு அனுமதிக்கவே அனுமதிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஃபேவரட் god ஏதாவது ஒரு god இருக்கலாம், இயேசு, புத்தர், முருகர், விநாயகர், சம்திங் எல்ஸ், சிவன், எது வேணாலும் இருக்கலாம். இப்போ வைரலாக இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கலாம். ஸோ அந்த காடோட பேரை ஒரு 1 to 2 minutes சொல்ல ஆரம்பிச்சிருங்க. முருகா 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 சொல்லலாம், சரவண பவ சொல்லலாம், ஏதாவது ஒரு மந்திரம் மாதிரி காடோட பேரை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வர அந்த நெகட்டிவ் தாட்டு உடனடியாக ஸ்டாப் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? அப்படி ஸ்டாப் ஆன உடனே உங்களுக்கு தேவையான ஒரு நெகட்டிவ் தாட்டுக்கு பதிலாக ஒரு பாசிட்டிவ் தாட்டை திங்க் பண்ண ஆரம்பிங்க. அப்போ ஈஸியாகிடும். ஒரு 1 or 2 மினிட்ஸில் உங்கள் மனசு மாற ஆரம்பிச்சிடும். அந்த நெகட்டிவ் தாட்டை நினைக்காது. ஏன்னா god பேரை நீங்கள் ஜெபம் மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க. 1 to 2 minutes போதும், எனக்கு இது தெரிஞ்சு ஈஸியாக மாறிடும். உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் தாட்டை திங்க் பண்ண ஆரம்பிங்க. இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களோட நெகட்டிவ் தாட்டை உடனடியாக மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு டெக்னிக் பற்றி பார்ப்போம். பாய்.